அனுராதபுரம் மாவட்டத்தின் பாரிய நீர்த்தேக்கங்களில் ஒன்றான நாச்சியாதீவு குளத்தின் அழகிய காட்சிகள் தான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இந்த நாச்சியாதீவு குளத்தின் அதிகரித்த நீரை வெளியேற்றும் முகமாக கட்டப்பட்டுள்ள வான் பகுதிகள் தான் இந்த பகுதி. நாச்சியாதீவு குளத்தின் அதிகரித்த நீரை வெளியேற்றும் முகமாக இந்த குளத்தின் இந்த வான் கதவுகளின் ஊடாகத்தான் அதிகரித்த நீர் வெளியேற்றப்பட்டு மல்வத்து ஓயா ஊடாக இந்த தண்ணீர் வெளியேற்றப்படுகின்றது. இப்பொழுது இந்த குளத்தின் இந்த வான் பகுதி அமைந்துள்ள காட்சிகளை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிக அழகான தோற்றத்திலே இந்த வான் பகுதி காணப்படுகின்றது. வான் கதவுகள் திறக்கப்படுகின்ற பொழுது இந்த அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள அதிகமான மக்கள் இந்த காட்சிகளை பார்ப்பதற்காக இங்கு அடிக்கடி விஜயம் செய்வார்கள். இப்பொழுது சனக்கூட்டத்தை காணாவிட்டாலும் வான் கதவுகள் தற்பொழுது திறந்துபடவில்லை. வான் கதவுகள் மூடப்பட்டிருக்கின்றன என்றால் போதிய அளவு நீர் தற்பொழுது இல்லாமை காரணமாகத்தான் வான் கதவுகள் மூடப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் தொடர்ச்சியான மழை அதிகரிக்கும் பட்சத்தில் இந்த குளத்தின் நீர்மட்டம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அப்படி நீர்மட்டம் அதிகரிக்கின்ற பொழுதுதான் இந்த வான் கதவுகள் திறக்கப்பட்டு அதிகரித்த நீர் இங்கே வெளியேற்றப்படுகின்றது. இங்கே நிறைய வான் கதவுகள் காணப்படுகின்றன. இந்த வான் கதவுகளை திறக்கின்ற பொழுது அதிகரித்த நீர் பெரும் ஓசையுடன் பெரும் சத்தத்துடன் வெளியேறும் காட்சிகளை வான் கதவுகள் திறந்திருக்கின்ற நேரம்தான் எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது அவற்றை எங்களால் பார்க்க முடியாவிட்டாலும் கூட இந்த வான் பகுதி காணப்படுகின்ற காட்சிகளைத்தான் இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இதுவரையில் இந்த குளத்தின் இந்த காட்சிகளை பார்க்காதவர்கள் இந்த பகுதிக்கு ஒரு தடவை விஜயம் செய்து நீங்கள் இந்த காட்சிகளை கண்கூடாக காண்பதற்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் அமைத்து கொண்டால் இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாச்சியாதீவு குளத்தின் அதிகரித்த நீர் வெளியேற்றப்படுகின்ற இந்த வான் பகுதிகளை, அதிகரித்த நீர் வெளியேறி செல்கின்ற இந்த வான் பகுதிகளை நீங்கள் அழகாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே நீர் அதிகரிக்கின்ற பொழுது ஆபத்துகள் ஏற்படாத முறையில் இந்த நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், இந்த குளத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் அவ்வப்போது இந்த வான் கதவுகளின் ஊடாக மேலதிகமான நீரை, அதிகரிக்கின்ற நீரை அவர்கள் வெளியேற்றி ஆபத்துக்களிலிருந்து பாதுகாத்து கொள்கின்றனர். எனவே அந்த பகுதிதான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இதுவரையில் இந்த வீடியோவை பார்த்து ரசிக்கின்ற நீங்கள், பார்த்து தெரிந்து கொள்கின்ற நீங்கள் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ காட்சியை முழுமையாக பாருங்கள். இதுவரையில இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய உதவியை எங்களுக்கு தருமாறு மிக அன்பாக உங்களிடத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த காட்சி தான் இப்பொழுது காண்பிக்கப்படுகின்றது. உங்களுடைய ஆதரவு, இந்த யூடியூப் செய்தித்தளத்துக்கு நீங்கள் வழங்குகின்ற இந்த பூரணமான ஆதரவை கொண்டுதான் எங்களுடைய இந்த பயணம் திருப்திகரமானதாக அமையும் என்பதில் பூரணமான நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. எனவே எமது நம்பிக்கைக்கு உறுதுணையாக உங்களுடைய உதவி ஒத்தாசை எமக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற இந்த காட்சி குளத்தின் வான் கதவுகள் அமைந்துள்ள பகுதி. இந்த கதவுகளின் ஊடாகத்தான் அதிகரித்த நீர் திறந்து விடப்பட்டு வெளியேற்றப்படுகின்றது. இங்கே அதற்கான இயந்திரங்கள், கதவுகள் மிக இலேசாக அவற்றை உயர்த்தி தண்ணீரை வெளியேற்றுவதற்கான வாய்ப்புகள் இந்த குளத்தின் இந்த வான் பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே என்னுடைய அதற்கான ஒரு அலுவலகமும் கூட, நிரந்தரமாக கண்காணிப்பதற்கான ஒரு அலுவலகமும் கூட இந்த குளத்து பகுதியிலே இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அலுவலகத்திலும் கூட உத்தியோகஸ்தர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நீர்ப்பாசன திணைக்களத்துக்குரிய உத்தியோகஸ்தர்கள் இதில் நிரந்தரமாக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களும் கூட இந்த குளத்தின் வான் பகுதியை அவதானித்து அவ்வப்பொழுது தகவல்களை கூறுகின்றவர்களாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதுதான் இந்த குளத்தின் அதிகரித்த நீர் வெளியேற்றப்படுகின்ற வான் பகுதி. இங்கே கதவுகள் மூடப்பட்டிருக்கின்றன. இது ஒரு அழகான காட்சி. இந்த வான் கதவுகளுக்கு வலதுபுறமாக இருக்கின்ற கட்டப்பட்டுள்ள கொங்கிரீட் கட்டுக்களின் ஊடாகவும் சில நேரம் அதிகரித்த நீர் மேலால், கட்டுகளுக்கு மேலாலும் அந்த நீர் செல்லுகின்ற காட்சியை நாங்கள் வான் கதவுகள் திறக்கின்ற பொழுது காணக்கூடியதாக இருக்கும். இங்கே இந்த வான் கதவுகளின் ஊடாக தண்ணீர் பாயுகின்ற இடம்தான் இந்த இடத்திலே உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இந்த காட்சியை நீங்கள் இப்பொழுது முழுமையாக பார்க்குமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்வதோடு மீண்டும் ஞாபகம் ஊட்டுகின்றேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உங்களுடைய சப்ஸ்கிரைபை இந்த யூடியூப் தளத்துக்கு செலுத்தி உங்களுடைய பூரணமான ஆதரவை எமக்கு தருமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.